காந்திமதி, என்னால இதுக்கு மேல மானங்கெட்டு இந்த கல்யாணத்துல கலந்துக்க முடியாது காந்திமதி, நான் போறேன்.
ஏய் பாரதி நில்லு, என்ன கிளம்புறேங்கிற?
என் வீட்டுக்காருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது என்ன ஒரு வழி பண்ணிருவாரு. எனக்கு இந்த அசிங்கெல்லாம் தேவையா? நான் போறேன்.
பாரதி, பாரதி, சொல்லுங்க மாப்ள, என்ன விஷயம்?
சாரி அத்தை, என்னாலதான் இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது.
நடந்தது நடந்துருச்சு, அது மாத்தவா முடியும்?
இல்லத்த, அந்த நகை இளமதிக்காக வாங்கினது, அதனாலதான் டென்ஷன் ஆகி இப்படிலாம் பண்ணிட்டேன் அத்தை. சாரி.
நாங்கெல்லாம் இல்லாதப்பட்டவங்க மாப்ள, அப்படியே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டோம். வந்தவங்க எல்லாருமே சொந்தக்காரங்க. ஒருவேளை அப்படியே நகை காணாம போயிருந்தா கூட நீங்க அவங்கள செக் பண்ணிருக்க கூடாது மாப்ள. நீங்க எல்லா இடத்துலயும் போலீஸ்காரராவே இருந்தா எப்படி மாப்ள?
இல்லத்த, சாரி அத்தை,
நாளை பின்ன நீங்க இளமதியை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போகும்போது அவங்க வீட்ல ஏதாவது காணாம போய் உங்களை செக் பண்ணா உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாப்ள.
நான் பண்ணது தப்பு தான் அத்தை. கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு தப்பை இனிமே நான் பண்ண மாட்டேன் அத்தை.
பண்ணியாச்சு, இத எப்படி மாப்ள சரி கட்ட முடியும்? விடுங்க.
அத்தை, பரமா,
ஹலோ ஹலோ, இது கல்யாண மண்டபம்ப்பா. நாங்கெல்லாம் சந்தோஷமா பாட்டு பாடிட்டு ஜாலியா இருக்கோம். அதுக்கு கூட உன் போலீஸ்கார புத்தியை காமிக்கிறிய?
எனக்கு தெரியும்டா, நீ தான் இத்தனை கலாட்டாக்கும் காரணம்னு.
ஐயோ, நான் கலாட்டாலாம் பண்ண வரல, அட்சதை போட்டு வாழ்த்து சொல்ல தான் வந்தேன் அப்படின்னு நினைச்சா அது தப்புங்க மாப்பிள. நான் இந்த கல்யாணத்தை நிறுத்த தான் வந்திருக்கேன்,
உன்னால முடிஞ்ச அதை நீ பண்ணிக்கடா.
பண்ண தான் போறேன். நான் தான் சொன்னேனே, 48 மணி நேரம் இருக்கு, அதுக்குள்ள இளமதி எப்படி வேணாலும் மனசு மாறுவான்னு. இளமதி இவ்வளோ நேரம் நீ பண்ணதெல்லாம் பார்த்துக்கிட்டு தாண்டி இருந்தா அவங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் நீ அசிங்கப்படுத்தினா சும்மா விடுவாங்களா? பாவம் அந்த சண்டைக்கோழி. இப்படிலாம் நடந்துக்கிற ஒரு ஆளை அவ கழுத்துல தாலியை கட்ட விட்டா அதை விட பெரிய தப்பு இங்க வேற எதுவுமே இல்லை. இளமதி மேல உன் சுண்டு வரல கூட படவிட மாட்டேன் போலீஸு.
பொண்ணுக்கு நலங்கு வைக்கணும். லேடிஸ் எல்லாரும் வாங்க, வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆ சரி,
வாங்கக்கா போலாம். பொண்ணுக்கு நலங்கு வச்சுட்டு வந்துருவோம்.
வாங்கப்பா, பொண்ணுக்கு நலங்கு வைக்க போலாம்.
மாப்பிள்ளை நலங்கு வைக்கிற பழக்கம் எங்களுது இல்ல. ஆனா நீ இப்ப சொன்னல்ல, என் சுண்டு விரல் கூட இளமதி மேல பட விட மாட்டேன்னு. இப்ப என் கையாலே அவளுக்கு நலங்கு வச்சு காமிக்கிறேன்டா. அப்பதான் இந்த ரிஷி யாருன்னு உனக்கு தெரியும்.
இளமதிய கூட்டிட்டு வாங்கம்மா.
ஆ, அப்படியா? கூட்டிட்டு வர சொல்றேன். காந்திமதி, ஆ, நேரமாகுதா?
என்ன லீலா?
சீக்கிரம் இளமதியை கூட்டிட்டு வா.
ஆ, இதோ கூட்டிட்டு வரேன்.
வந்த உடனே ஆரம்பிச்சிடலாம்ல?
சொல்லிட்டேன், இப்ப கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஆ சரிங்க.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுமா. உட்காருமா.
எதுவுமே செய்ய முடியாம கையாலாகாம நிக்கிறேன் இளமதி. என்ன மன்னிச்சிடுமா. அந்த மன்னிப்பை கூட என்னால வாய் விட்டு கேட்க முடியாத சூழ்நிலையில நிக்கிறேன்.
அழகா இருக்க. காந்திமதி, நீங்க வைங்க.
ஆ
அப்படியே எல்லாரும் வைங்க.
ஆ சரிங்க.
சரி வைக்கிறேன்.
ரிஷியம்மா பாத்து, இப்ப ஏதாவது தொலைச்சிடாதீங்க. அப்புறம் திரும்பவும் ரிஷி எங்களை சும்மா விட மாட்டாரு.
விஜய், வீடு பாத்துக்கலாம். கல்யாண மண்டபத்துல இப்படிலாம் நடக்கிறதெல்லாம் சகஜம்தான். ம் ம் இது பாரு, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? இளமதி வீட்டுல நம்மளால நலங்க வைக்க முடியல, இப்போ எங்க மண்டபத்தில் நடக்குது. சந்தோஷமா இரு.
போய் வைமா.
ஆ சரிங்க.
அம்மா, ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்.
என்னடா சொல்லு.
என்னம்மா சலிச்சுக்கிறீங்க?
பின்ன நீ பண்ண வேலை அந்த மாதிரி.
சரி விடுங்கம்மா, ஏதோ கோவத்துல அந்த மாதிரி பண்ணிட்டேன். சாரிம்மா.
போடா, அம்மாவுக்கு இன்னும் கோவம் போல.
சரி, உன் கோவம் தீர்ற மாதிரியே நான் இங்கேயே தோப்புக்கரணம் போடவா?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே பச்சை புள்ள மாதிரி நடிக்கிறத பாரு.
நீங்க சிரிச்சிட்டீங்க. அம்மா, எனக்கு ஒரு ஆசைம்மா.
என்னடா, என்ன ஆசை? மறுபடியும் யாரையாவது செக் பண்ணணுமா?
பாத்தீங்களா, நீங்க மறுபடியும் அங்கேயும் வந்து நிக்கிறீங்க. அம்மா, நான் இளமதிக்கு நலங்கு வைக்கணுமா?
டேய், அதெல்லாம் வைக்க கூடாதுடா. ஆம்பளைங்க நலங்கு வைக்கிறது நம்ம வழக்கத்திலேயே இல்ல.
அம்மா ப்ளீஸ்மா, நான் தானே கட்டிக்க போறேன். நான் நலங்கு வைக்கிறதுல என்னம்மா தப்பு இருக்கு?
என்னங்க இவன்?
பாத்தியா மாப்பிள்ளைக்கு என்ன ஆசைன்னு? பொண்டாட்டிக்கு நலுங்கு வைக்கணுமா?
நாளைக்கு காலையில இளமதி கழுத்துல நான் தாலியே கட்ட போறேன். இதுல நலங்கு வச்சா என்ன? ஏன் எல்லாரும் கிண்டல் பண்றீங்க?
தாராளமா வைங்க சார். உங்க பொண்டாட்டிக்கு நீங்க வைக்காம வேற யாரு வைக்க போறா?
அம்மா, எல்லாரும் வைக்க சொல்றாங்க, நான் வைக்கிறேம்மா.
சரி, அதான் எல்லாரும் சொல்றாங்கல்ல, போ.
ஆ போ.
சரிம்மா. என்ன எஸ்பி கூப்பிடுறாரு, அதுவும் இந்த நேரத்துல?
சார் சொல்லுங்க சார்.
யோ ரிஷி, எங்க இருக்க?
சார் எனக்கு கல்யாணம், நான் மண்டபத்தில் இருக்கேன் சார்.
நீ எங்கேயோ இருயா. உன் கண்ணு எங்க இப்ப?
என்ன இவரு கண்ணை பத்தி கேட்கிறாரு? சார் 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 என்ன சார் கேட்குறீங்க? புரியல சார். மண்டபத்துக்கு எப்படி சார் கன் எடுத்துட்டு வர முடியும்? அதை என்னோட வீட்டில் சேஃப்டியா வச்சிருக்கேன் சார்.
என்னத்த சேஃப்டியா வச்சிருந்தியோ? உன் கண்ணை எவனோ எடுத்துட்டு எனக்கே ஃபோன் பண்ணி சொல்றாயா என்கிட்ட இருக்குன்னு. இதான் நீ சேஃப்டியா பாக்குற லட்சணமா?
என்ன சார் சொல்றீங்க?
வேற என்ன சொல்றது, நடந்ததாயா சொல்ற? இங்க பாரு ரிஷி, கன்னு தொலைஞ்சிச்சுன்னா என்ன ஆகுங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். கன்னு தொலைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, உனக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை. யாராவது எடுத்து மிஸ்யூஸ் பண்றதுக்கு முன்னாடி ரெக்கவரி பண்ற வழியை பாரு.
இல்ல சார், கன்னு வீட்டில் தான் சார் இருக்கு.
யோ, வீட்ல போய் பாரியா, செக் பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணு.
வீட்டுக்கு போய் பார்க்கறேன் சார். என் கன்னு வீட்டில் தானே இருக்கு, அது காணாம போறதுக்கு வாய்ப்பே இல்லையே.